அனைவருக்கும் வணக்கங்க. என் பேர் சி கே கண்ணன். எங்கள் ஊர் எட்டிமடை, எல்லை மாகாளியம்மன் தர்மாலய அறக்கட்டளை ட்ரஸ்டி, தர்மலிங்கேஸ்வரர் கோயிலுடைய முன்னாள் ட்ரஸ்டி, வின்னர் இந்தியா லேண்ட் ப்ரமோட்டருங்க. இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மிக பிரசித்தி பெற்ற தர்மலிங்கேஸ்வரர் கோயிலுடைய தர்மலிங்கேஸ்வரர் கோயிலோட ஒரு இஷ்யூவை அங்கே முன்னாடி நான் கொண்டு வந்தேன். பத்திரிகை நண்பர்களுடைய துணையால் உயர்நீதிமன்றத்தினுடைய முறையான வழிகாட்டுதலின் பேரில், ஹெச்ஆர்என்சியினுடைய சிறப்பான நடவடிக்கையின் பேரிலும், தமிழக அரசினுடைய நடவடிக்கையின் பேரில் இன்று அந்த கோயிலுக்கு ஒரு விடிவு ஏற்பட்டு சரியான தீர்வு காணப்பட்டு இருபத்தெட்டு குற்றச்சாட்டுகள் முன்னாள் ட்ரஸ்டி ஆர் கே கிருஷ்ணசாமி அவர்கள் பேரும் பஸ் டிரைவர் திருமூர்த்தி அவர்கள் பேரும் குற்றச்சாட்டு நிரூபணமாகி இடைக்கால தடை விதித்திருந்தார்கள் அவர்களுக்கு. இப்பொழுது நிரந்தர நீக்கம் செய்து அவர்கள் மேல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஹெச்ஆர்என்சி கோர்ட்டினுடைய ஆர்டர் காப்பியும் நான் உங்ககிட்ட இப்போ சப்மிட் பண்ணுறேன். அதில் என்ன இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி அது மிக தொன்மையான கோயில். அந்த சிவன் வந்து தானாக தோன்றியதாக வரலாறு. ராஜராஜ சோழன் கூட அங்கே வந்து பூஜை பண்ணினதாக ஐதீகம். ராமர் வனவாசம் போனது அங்கே அவருக்கு பாதுகாப்பில் இருந்த தர்மர் சிலை அங்கே இருக்குது. அதில் மிக சிறப்பு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம். பதினஞ்சு ஆண்டுகளாக நான் கிரிவலத்துக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ தலைவர் ஆர்கே வந்து, நீங்கள் எல்லை மாகாளியம்மன் கோயில் மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த கோயிலும் வந்து வரவு செலவெல்லாம் அந்த மாதிரி பண்ணி நீங்கள் சரி பண்ணி தரணும்னு என்னை கொண்டு வந்து இன்செர்ட் பண்ணாங்க. ஒரு ஆண்டில் தொண்ணூறு லட்சத்துக்கு பக்கமாக வருமானம் வந்துச்சு. அதை முறைப்படுத்தி நான் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணலான்னு சொன்னப்போ அவரே சொன்னார், இது வந்து ஐம்பத்தி நாலுலேருந்து ஹெச்ஆர்என்சி கோயில், நம்ம வந்து இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ண முடியாதுன்னு சொன்னதில் வாத விவாதங்கள் வந்து நான் அந்த கோயில் ட்ரஸ்டி பதவி வேண்டான்னு வெளியில் வந்துட்டோம், நானும் சிவராஜ் அண்ணாவும். அதுக்கப்புறம் வருடம் போல் நீங்கள் வந்து சித்ரா பௌர்ணமிக்கு உங்களுடைய அன்னதானத்தை செய்யுங்கன்னு கூப்பிட்டு அங்கே ஒரு ரவுடி போல தோற்றம் அளிச்சுட்டு இருக்கிற திருமூர்த்தி பஸ் டிரைவர், அவர் வந்து அரசு பஸ் ஓட்டுநர், அதுலேயும் இருக்கிறாரு ட்ரஸ்ட்லேயும் இருக்கிறார், எப்படின்னு எனக்கு தெரியல, பத்து பதினஞ்சு வருஷமா அவரை வச்சு கோயிலில் நடக்கக்கூடாத சம்பவத்துக்கு எங்களை தயார் பண்ணி எங்களுடைய மாண்பை கெடுக்கும் விதமாக நடந்தாங்க.
நாங்கள் அப்போது நம்ம இந்துக்களுடைய மாண்பு, இந்த கோயிலுடைய வரலாறு, நம்ம குடும்பத்தோட மாண்பும் கெட்டு போகக்கூடாதுங்கிற ஒரு காரணத்தினால நாங்கள் அமைதியாக வெளியில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மாதம் அவகாசம் டைம் கொடுத்தோம் மன்னிப்பு கேட்குறக்கு. அவங்க கொடுக்கல, அந்த மன்னிப்பு கேட்கல. நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு முறையாக ஹைகோர்ட்டில் ரெண்டு ரிட் போட்டு அதனுடைய வழிகாட்டுதலின் பேரில் ஹெச்ஆர்என்சி ஒரு அஞ்சு இன்ஸ்பெக்டர் போட்டு இருபத்தொம்பது குற்றச்சாட்டுகளை வந்து அவங்க முன்னாடி முன் வச்சு ரெண்டு வருஷமாக கேஸ் நடந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அதுக்கு மிக சரியான தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதைய சமுதாயத்தில் உங்ககிட்ட மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்றதுக்காக அதைய உங்களிடத்துல நாங்கள் பகிர்றதுக்கு தான் இந்த மீட்டிங் வச்சுருக்கிறோம். என்ன காரணம்னா, இனிமேலாவது இந்த இந்து கோயிலில் கோடான கோடிக்கணக்கான சொத்துக்கள் வந்து இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தர்மலிங்க மலையோரத்துலேயே ஒரு மூணு ஏக்கர் கோயில் பூமி இருக்குது. எல்என்டி பைபாஸில் ஒரு நூற்றி இருபத்தஞ்சு கோயில் நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் சொத்து இருந்து இப்போ ஹெச்ஆர்என்சி அதை எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கக்கூடாது. மக்கள் பணம் சரியான முறையில் வரவு செலவு செய்யப்பட்டு அது கோயிலுக்கோ அல்லது மக்கள் அந்த கோயில் சார்ந்த மக்களுக்கோ ஹெச்ஆர்என்சிக்கோ போய் சேரணுங்கிறது எங்கள் வேண்டுகோள். நன்றி. வேறு ஏதாவது நீங்கள் கொஸ்டின் இருந்தேன்னா கேளுங்க.
உங்களுடைய காழ்ப்புணர்ச்சி காரணமாக தான் இந்த மாதிரி குற்றச்சாட்டு.
காழ்ப்புணர்ச்சிக்கு காரணம்னா இப்போ எனக்கு அவருக்கு தனிப்பட்ட விரோதமே இல்லை. என்னை கொண்டு போய் அவரு தான் அங்கே இன்செர்ட் பண்ணுறாரு. வரவு செலவு நடந்து உங்களுக்கு தெரியும், ரியல் எஸ்டேட் துறையில் முப்பது ஆண்டு காலமாக நான் இருக்கிறேன். ஃபுல்லி ஒயிட்டில் நம்ம பண்ணி என் வாழ்நாளில் ஒரு கேஸ் யார் பேர்லையும் நானும் கொடுத்ததில்லை, என் பேர்லையும் யாரும் கொடுத்ததில்லை. இதில் காழ்ப்புணர்ச்சிக்கு எந்த ஒரு ஒரு வாய்ப்பே கிடையாது. என்ன காரணம்னா, வரவு செலவு உண்டியல் வந்து நீங்கள் பாருங்கள், வரவு செலவு உண்டியல் வந்து இந்த மாதிரி வச்சு பணம் எடுக்கிறாங்க. இதைய முறைப்படுத்தி அக்கௌண்ட்டுக்கு கொண்டு வரோம்னு நம்ம சொன்னோம். இப்போ கோயில் கடனில் தான் போயிட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த ரெண்டாண்டு காலத்தில் எழுபத்தெட்டு லட்சம் ரூபா தீர்ப்புலேயே கொடுத்துருக்குறாங்க. கோயிலுக்கு வசூல் வந்து டெபாசிட் செய்யப்பட்டிருக்குது. இதில் கால் புரட்சிக்கு ஒரு இடமே இல்லைங்க.
முக்கியமா யாரா இருந்தாலும்
அதாவது நான் வந்து எஃப்ஐஆர் போட்டது இவர் மேலேயும் திருமூர்த்தி பூசாரி மேலே போட்டோம். விசாரணையில் அதில் இன்னும் அஞ்சாறு பேர், அந்த கேமரா ரவி, ஜெயச்சந்திரன், எட்டிமட பாலு, இன்னொரு அஞ்சாறு பேர்த்து மேலே விசாரணையில் ஹெச்ஆர்என்சி கண்டுபிடிச்சி அவங்க குற்றச்சாட்டு இது பண்ணியிருக்காங்க. இப்போ நான் வந்து ஒரு அவர் கையில் எப்பவுமே அன்னதானம் பண்ணுறது எல்லாமே அவங்க கையில் தான் பணம் கொடுப்பேன். அந்த கொடுத்த பணமே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் போன ப்ரெஸ் மீட்டில் அவர் ஐயா வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் கண்ணன் கொடுத்துருக்கிறாருன்னு ப்ரெஸ் மீட்லேயே சொல்லியிருக்கிறாரு. அப்போ நான் கேட்கறது, நான் கொடுத்த இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ரெசிப்ட் கொடுங்க, எனக்கான கல்வெட்டு வைங்க. அப்போ அப்போதானே எனக்கு நான் கொடுத்த பணத்துக்கு ஒரு ஆதாரம் இருக்கும். பிற்காலத்தில் இது யார் செஞ்சாங்கன்னு தெரியாமல் போயிடும். அப்படி என்னோட கொஸ்டின் இல்லை, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களுடைய கொஸ்டின் இது.
ஹெச்ஆர்என்சி வந்து ஹைகோர்ட்டுடைய டைரக்ஷனில் பதினெட்டு வாரங்களில் இதை விசாரித்து தீர்ப்பு வழங்கணும்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு வரு அப்போவே அவங்க வந்து ஒரு அஞ்சு பேர் கொண்ட இன்ஸ்பெக்டர் குழு போட்டு மதுக்கரை ஒன்றியம் பூரா விசாரித்தாங்க. இவங்க வந்து உண்டியல் வச்சது, பணம் வசூல் பண்ணினது, கல்யாண மண்டப வாடகை கூட்டது இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கு ரெசிப்ட் எல்லாம் அவங்க சப்மிட் பண்ணி அது எல்லாமே இந்த தீர்ப்பில் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு அதுக்கான காப்பி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த இருபத்தெட்டு குற்றச்சாட்டும் நிரூபணம் பண்ணி உண்மைன்னு அப்ரூவல் வாங்காமல் கட்டினது, ஃபாரஸ்ட் கிட்ட அப்ரூவல் வாங்காமல் கட்டினது, அனுமதி வாங்காமல் கட்டினது, அந்த அந்த இருக்கிற பொருளுடைய பதிவேடு வைக்காதது, இதையெல்லாம் நம்ம பண்ண சொன்னனால தான் அவங்க வந்து அதை ஏற்றுக்கல. இப்போ ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மூட்டை அரிசி வருது, எங்கே போகுதுன்னு தெரியாது. திருப்பணி செய்கிறேன்னு ரெண்டாயிரம் மூட்டை சிமெண்ட் வருது, எங்கே போகுதுன்னு தெரியாது.
மொத்தம் எவ்வளவு கட்டணமாக
முக்கியமான தீர்ப்புல ஏதாச்சும் படிக்க முடியுமா? பார்த்து பத்து
இல்லை, அது அவங்க இது முப்பது ஆண்டு காலமாக இருக்குதுங்க, லட்சங்களா இல்லை கோடிக்கணக்கில் இருக்கும்.
இது
தோராயமா எத்தனை கோடி சொல்ல முடியுமா?
எத்தனை கோடினாங்க, இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி அறநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா நாலு பேர் நாங்கள் போட்டு அன்னதானம் தொடங்கினோம். அன்னைக்கு ஐயாயிரம் பேர் வந்தாங்க. இன்னைக்கு சித்ரா பௌர்ணமிக்கு லட்சம் பேர் வர்றாங்க. அப்போ இன்னைக்கு பதினஞ்சு லட்சம் செலவாகுது. அன்னைக்கு ஒரு பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், ஐம்பதாயிரம் வசூலாக இருக்குது. இன்னைக்கு நாங்கள் உட்கார்ந்து வசூல் பண்ண ஒரு நாள் மட்டும் பத்து லட்சம் ரூபா வந்துச்சு சித்ரா பௌர்ணமிக்கு. அதுக்கான ரெக்கார்டு வச்சிருக்கிறோம், அதை ஹெச்ஆர்என்சியில் சப்மிட் பண்ணியிருக்கிறோம். எல்லா டாக்குமெண்ட்டும் அது இருக்கு.
இப்ப இந்த ரெண்டு வருஷம் ஏதாவது பிரச்சனை இப்போ எழுபத்தெட்டு லட்சம் வந்துங்க இருக்கிறது இருக்கிறது அதாவது வந்து ஒன் இயர்
அது தீர்ப்புலேயே கொடுத்துருக்குறாங்க. எழுபத்தெட்டு லட்சம் ரூபா ஒன் இல்லை இல்லை ரெண்டு வருஷத்துல அந்த இந்த இந்த இருபத்தெட்டு குற்றச்சாட்டு இல்லைங்க, எழுபத்தெட்டு லட்சம் ரூபா அரசுக்கு வருமானம், ஹெச்ஆர்என்சிக்கு வருமானம் வந்திருக்குதுன்னு அதுலேயே குறிப்பிட்டிருக்கிறாங்க.
இப்போ பேலன்ஸ்
அது டெபாசிட்டாகவும் இருக்குது, ஜேசி அதை குறிப்பிட்டிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி இருந்த நிர்வாகம் கூட வந்து
இதுல ஆனா கால் புணர்ச்சிங்கிறது எனக்கு இல்லைங்க, அவருக்கு தானுங்க. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை வச்சு மூணு பிசிஆர் கேஸ் என் மேல கொடுத்தாங்க. எஸ்பி, அப்ப இருக்கிற எஸ்பி வந்து அந்த கேஸ் அவருக்கு தெரியும், கூப்பிட்டு விசாரிச்சு அவையில அறிவுறுத்தினாங்க. இது கோயில் ஒரு பொது விஷயம், நீங்க தனிப்பட்ட மனுஷன் மேல வந்து இந்த மாதிரி நீங்க பண்ணக்கூடாது, அது நாளைக்கு சமுதாய சண்டையா மாறிடுன்னு சொல்லி அவங்கள அறிவுறுத்தி பிசிஆர் கேஸ் இல்லாம பண்ணாங்க. அந்த மாதிரி பல தாக்கி இப்ப கூட நான் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு என்னுடைய கருத்தை சொல்றதுக்கு சுதந்திரம் இல்லை. மதுக்கரை போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுத்து நீங்க ப்ரெஸ்
எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து தமிழ்
பந்தய இல்லை, மதுக்கரையில் வந்திருக்காங்க. மதுக்கரையில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து ராஜபாண்டியன்கிற எஸ்ஐ கூப்பிட்டு கேட்டார், நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் மீட் வைக்கக்கூடாதுன்னு அவி சொல்கிறாங்க. ப்ரெஸ் மீட்டு அவங்க தவறான ப்ரெஸ் மீட் வச்சாங்க. நான் அதுக்கான ஆதார் எஃப்ஐஆர் காப்பியும் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டும் ஜட்ஜ்மெண்ட்டோட நான் காமிக்கிறேன். அதுக்கு மேலே ஏதாவது வேணால் அவங்கள கோர்ட்டுக்கு போக சொல்லுங்கன்னு சொன்னேன். மதுக்கரை காவல் நிலையத்தில் மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க மேலே எஃப்ஐஆர் நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எஃப்ஐஆர் போடல. நான் வந்து தவறான ப்ரெஸ் மீட் கொடுக்குற கொடுக்கக்கூடாதுன்னு.
இப்போ கோயிலுடைய இடம் வந்து பதினஞ்சு ஏக்கர் இருக்கு. பதினஞ்சு ஏக்கர் என்ன பண்ணலாம்?
பதினஞ்சு ஏக்கரா அது பட்டால கோயில் பேர்லேருந்து நீக்கப்பட்டிருக்குது. அது எல்என்டி பைபாஸில் இருக்குது. நீங்கள் ஒரு குடோனுக்கு வாடகை விட்டாங்க கூட பதினஞ்சு ஏக்கரா ஒரு மாதத்துக்கு ஒன்றரை லட்சம் ரூபா வரும். அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு? ஐம்பது வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சுங்க? அது ஒரு ஒரு ஏக்கர் இப்போ வந்து ஒரு பத்து கோடிக்கு மேலே போகும். அந்த எஸ்எஃப் நம்பரை குறிப்பிட்டு இதில் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க.
அது இப்போ பட்டா கோயில் பேர்ல தான் இருக்குங்களா?
நான் இந்த ரெண்டு வருஷமா அந்த விஷயத்துக்குள்ளே போகிறதில்ல. நான் அந்த கோயிலுக்கே போகல இந்த மூணு வருஷமா. எனக்கு சரியான தீர்வு கிடைச்சாதான் நான் வருவேன்னு சொல்லி நான் ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு திருப்பணி பண்ணியிருக்கிறேன். சித்ரா பௌர்ணமியின் போது அந்த வர்ற அத்தனை பேருக்கு நான் என்னுடைய நண்பர் இன்னொருத்தர் இருந்து அன்னதானம் பண்ணுவோம். ரெண்டு வருஷமா அதுலேயும் நான் கலந்துக்குவேன். ஏன்னா வீண் சண்டையை வளர்க்குறக்கு அங்கே பார்த்தாங்க, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை, அதனால நான் போகல.
ஓகே.